ஐயப்பனின் அறுபடை வீடுகளில் முதலில் அச்சன்கோயில் ஆலயத்தை பற்றி பார்ப்போம். இந்த அச்சன்கோயில் வருகின்ற எல்லா பக்தர்களின் பயத்தையும் அச்சத்தையும் போக்கிய வண்ணம் அவர் அருள்பாலிக்கின்றார். இந்த ஆலயம் எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆதி காலத்தில் ஒரு முதியவர் அச்சன் கோயிலை தரிசனம் செய்வதற்காக இரவு நேரத்தில் அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் நடந்து வந்து கொண்டிருந்தார். அவ்வாறு நடந்து வந்து கொண்டிருந்த சமயத்தில் சப்தமும் பயத்தோடும் அச்சத்தோடும் அவர் நடந்து வருகின்ற அந்த முதியவரின் முன்னால் ஒரு இளைஞன் கத்தியோடு தென்பட்டான். அந்த இளைஞன் அந்த முதியவரை பார்த்து, நீங்கள் சப்தம் போட வேண்டாம், பயப்பட வேண்டாம், இந்த கத்தியை உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள், எடுத்துக்கொண்டு அந்த அச்சன் கோயிலை நோக்கி செல்லுங்கள். அவ்வாறு செல்லும் பொழுது உங்களுக்கு பயமோ அச்சமோ வராது என்று அந்த இளைஞன் தன்னுடைய கையில் உள்ள கத்தியை அந்த முதியவரிடம் கொடுத்து விடுகின்றார். அந்த முதியவர் கையில் கத்தியோடு பயமில்லாமல் அச்சமில்லாமல் அடர்ந்த காட்டுப்பகுதியில் அடர்ந்த இரவுகளை கடந்து அதிகாலையில் அந்த அச்சன் கோயிலை அடைகின்றார். அச்சன் கோயிலை அடைந்தவுடன் தன்னிடம் உள்ள கத்தியை அங்குள்ள பூஜாரி கையில் கொடுத்து நடந்தவற்றையெல்லாம் சொல்லுகின்றார். அப்பொழுது அந்த பூஜாரியானவர், இது எல்லாம் ஐயப்பனின் லீலையே என்று கூறி அந்த கத்தியை கருவறையிலுள்ள ஐயப்பனின் முன்னால் வைத்து இன்றும் வழிபட்டு கொண்டு இருக்கின்றனர். இவ்வாறு வருகின்ற பக்தர்களின் அச்சத்தை போக்கிய காரணத்தினால் அச்சன்கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த அற்புதமான ஆலயத்தை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரா, இச்சை கொண்டேன் உந்தன் மேல் ஈஸ்வரன் மைந்தா, பச்சை வண்ணன் பரந்தாமன் மகிழும் செல்.
இந்த ஆலயத்தில் ஐயப்பன் பூர்ண புஷ்கலா என்ற இரு தேவியரோடு வரும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இந்த கருவறையில் உள்ள விக்கிரகம் பரசுராமரால் வடிக்கப்பட்டது என்பது மிக பெருமையோடு கூறப்படுகின்றன. இத்தகைய ஆலயத்தில் மற்றொரு அதிசயம் என்னவென்றால், இந்த ஆலயத்திலுள்ள பதினெட்டாம் படியில் ஆண்களும் பெண்களும் ஏறி சென்று ஐயப்பனை இன்றும் வழிபட்டு கொண்டு இருக்கின்றனர். மேற்கொண்ட ஆலயத்தை சுற்றி பல தெய்வங்களும் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அதாவது கருப்பசாமி, துர்க்கையம்மன், பத்ரகாளி என்று பல தெய்வங்களும் இன்றும் இங்கு இருக்கின்றனர். இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு ஏதேனும் பாம்பு கடி இருந்தால் அவர்களுடைய விஷத்தை இறக்கும் வண்ணம் மிக சக்தி வாய்ந்த மூலிகை மருந்து தீர்த்தம் இந்த ஆலயத்தில் இன்றும் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். இத்தகைய ஆலயத்தை நாம் பார்க்க செல்ல வேண்டுமென்றால் முதலில் செங்கோட்டையில் செல்ல வேண்டும். செங்கோட்டையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் கோட்டை வாசல் இருக்கின்றன. அந்த கோட்டை வாசலின் வனப்பகுதியில்தான் இந்த அச்சன் ஆலயம் இருக்கின்றது.